ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
இந்த நான்கு பழக்கமும் மறுமையில் நரகத்தை தரும். தொழுதிருப்போம், நோன்பு நோற்றிருப்போம், அவ்வளோ நன்மைகளோடு மறுமையை சந்திப்போம். ஆனால் இந்த நான்கு பழக்கங்கள் இருக்கக்கூடியவர்களை அது நரகத்தின் நெருப்பிற்கு கொண்டு எரித்துவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள். அந்த நான்கு பழக்கங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவிலே பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பிலே ஐயாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் திவாலாகி போனவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்போது அங்குள்ளவர்கள் சொன்னார்கள், இங்கு கூடியிருக்கின்ற மக்கள் யாரிடமும் வெள்ளிக்காசோ அல்லது பொருள்களோ இல்லையே, அவர்தான் எங்களை பொறுத்தவரை திவாலானவர் என்று பதிலளித்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தில் திவாலாகி போனவர் ஒருவர் உண்டு. அவர் மறுமை நாளில் தொழுகை, நோன்பு, ஜக்காத் ஆகியவற்றுடன் வருவார். அந்த நேரத்தில் அவர் ஒருவரை இந்த உலகத்திலே திட்டியிருப்பார், அல்லது அவதூறு சொல்லியிருப்பார், அல்லது ஒருவரின் பொருளை முறைகேடாக புசித்திருப்பார், அல்லது ஒருவரை அடித்திருப்பார். இந்த நான்கும் இந்த உலகத்திலே செய்தவர் மறுமையிலே வருவார்கள். அப்போது இந்த உலகத்திலே அந்த மனிதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அநியாயம் செய்த மனிதர் கொண்டு வருகின்றன நன்மைகளை பிரித்து கொடுக்கப்படும். அவரிடத்தில் நன்மை இல்லாமல் முடிந்துவிட்டால் அந்த பாதிக்கப்பட்டவருடைய பாவத்தில் இருந்து கொஞ்சம் எடுக்கப்பட்டு இந்த அநீதி இழைத்தவருக்கு கொடுக்கப்பட்டுவிடும். இப்போது இவர் பாவம் செய்தவராக நரகத்திலே தூக்கி எறியப்படுவார் என்று அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.